அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஐந்து ஹதீஸ்கள் இந்த குழுமம் சார்பாக நம்ம அல்லாஹுடைய உதவியை கொண்டு தினமும் ஐந்து ஐந்து ஹதீஸ்களை பார்த்துட்ருக்கோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஹதீஸ் வந்து நூற்றி நாற்பத்தி ஒன்றாவது ஹதீஸ்லேருந்து நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது ஹதீஸ் அல்ஹம்துலில்லாஹ் பார்க்கலாம். நூற்றி நாற்பத்தி ஒன்றாவது ஹதீஸ், தயமும் என்பது இரண்டு அடிகளாகும். அவற்றில் ஒன்று முகத்திற்கும் மற்றொன்று முழங்கை வரையில் இரண்டு கரங்களுக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிற ஹதீஸு தாரா குத்னியில் மௌகூஃப்ங்கிற தரத்தில் இடம்பெற்றிருக்குது. நூற்றி நாற்பத்தி ரெண்டாவது ஹதீஸு, பத்து வருடங்களுக்கு தண்ணீர் கிடைக்காவிட்டாலும் ஒரு முஸ்லிமிற்கு தூய்மையான மண் உழுவாகும். ஆனால் தண்ணீர் கிடைக்கும்போது அல்லாஹுக்கு அஞ்சி கொள்ளட்டும், அவன் தன் மேனியை தண்ணீர் தீண்டச் செய்யட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. இது பஜ்ஜாரில் பதியப்பட்டிருக்கு. இது இப்னு கத்தானில் சஹீஹுங்கிற தரத்துலையும் தாரா குத்னியில் முர்சலுங்கிற தரத்துலையும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. நூற்றி நாற்பத்தி மூணாவது ஹதீஸ், மேற்கண்ட ஹதீஸ் அபுதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாயிலாக திர்மிதியில் சஹீஹுங்கிற தரத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. நூற்றி நாற்பத்தி நாலாவது ஹதீஸ், இரண்டு நபர்கள் பயணித்தவர்கள் தொழுகையின் நேரம் வந்துவிட்டது. ஆனால் இரண்டு நபர்கள் பயணித்தார்கள், தொழுகையின் நேரம் வந்துவிட்டது. ஆனால் அவர்களிடம் உழுவிற்கான தண்ணீர் இல்லை. எனவே அவர்கள் தூய்மையான மண்ணில் தயமம் செய்தார்கள். பின்னர் தொழுதார்கள். பின்னர் அந்த தொழுகையின் நேரத்திற்குள் இருவருக்கும் தண்ணீர் கிடைத்துவிட்டது. ஒருவர் உழு செய்து உடன் தன்னுடைய தொழுகையை மீண்டும் தொழுதார். மற்றவர் மீண்டும் தொழவில்லை. பின்னர் இருவரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து நடந்ததை விவரித்தனர். மீண்டும் தொழாமல் இருந்து விட்டவரை நோக்கி, நீயே சுன்னத்தை நிலைநிறுத்தி விட்டாய், உனக்கு உன்னுடைய தொழுகை போதுமானது என்றும், மீண்டும் தொழுத மற்றவரை நோக்கி உனக்கு இருமுறை நன்மை உண்டு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது ஹதீஸ், நீங்கள் பயணத்தில் இருந்தாலோ அல்லது நோய்வாய்ப்பட்டிருந்தாலோ என்று தொடங்கும் குர்ஆனின் அந்த நாலு ஈஸ்ட் நாற்பத்தி மூணாவது வசனத்திற்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விளக்கம் அளிக்கையில், ஒருவர் அல்லாஹுடைய பாதையில் போரில் காயப்பட்டு பின் அவருக்கு குளிப்பு கடமையாகி தண்ணீர் ஊற்றுவதால் மரணம் ஏற்படும் என தயமும் செய்து கொள்ளலாம் என விளக்கம் அளித்தார்கள். இது தாரா குத்னியில் மௌகூஃப்ங்கிற தரத்துலையும் பஸ்ஸாரில் மர்ஃபூ அப்படிங்கிற தரத்துலையும் இப்னு குசைமாவில் ஹாக்கிம்லையும் சஹீஹுங்கிற தரத்துலையும் பதிவு செய்யப்பட்டிருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். தொடர்ந்து இணைந்திருங்கள். அல்லாஹுடைய உதவியை கொண்டு தினமும் ஐந்து ஐந்து ஹதீஸ்களை பார்க்கலாம். சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்ஹம்துலில்லாஹ். ஜஸாக்குமுல்லாஹ்.